என் செல்ல குழந்தையே, உன்னை தேடி வந்த அதிர்ஷ்டத்தை இன்று நீ தொலைத்து விடக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க உன்னை தேடி வருகின்ற ஒரு பெண் யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் அம்மா இன்று இந்த அதிகாலையிலேயே உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளைக்கு அதிகாலையில் எழும்பும் பொழுதே மனது கனமாக இருந்தது. இன்று நாம் என்ன செய்ய போகின்றோம், எப்படி செய்ய போகின்றோம், எதை செய்ய போகின்றோம் என்று பல யோசனைகளுக்கு மத்தியில் நீ எழும்பி இருக்கின்றாய். என் பிள்ளையே, அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு விஷயம், உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு பொழுதையுமே தெய்வம் உனக்கு கொடுத்த பரிசாக எண்ணி அந்த பொழுதை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு மாறாக என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் இன்று கிடைத்த இந்த நாளை ஏன் கிடைத்தது என்று எண்ணி நீ தொடங்கிவிடக் கூடாது. இந்த நேரத்தில் உனக்கான பேரதிர்ஷ்டம் ஒன்று உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதையும் நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த விடியலை நல்லபடியாக எதிர்கொள்ள நீ தயாராகி விடுவாயல்லவா? இந்த விடியல் உனக்கு கிடைத்ததை எண்ணி நிச்சயமாக என் குழந்தை நீ மகிழ்ச்சி அடைவாயல்லவா? யாராலும் அவ்வளவு எளிதாக ஒருவருக்கு வாழ்க்கையில் உதவி செய்துவிட முடியாது. உதவி என்றாலே இங்கே எல்லோரும் ஓடத்தான் முயற்சி செய்கின்றார்கள். உதவி என்று சொன்னால் யாரும் யாருக்கும் இங்கே எந்த ஒரு நன்மைகளையும் செய்திட தயாராக இருப்பதில்லை. ஏனென்றால் நாம் இவர்களுக்கு உதவி செய்தோமானால் இவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்து விடுமோ, இவர்கள் வாழ்க்கை இப்படி ஆகிவிடுமோ, நாம் உதவி செய்தால் நமக்கு மேலே இவர்கள் வளர்ந்து விடக்கூடாதே என்பது போன்ற எண்ணங்கள் தான் எப்பொழுதும் இவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்ட இந்த மனிதர்களுக்கு மத்தியில், அதாவது குறிப்பாக யாரும் யாருக்கும் உதவி செய்ய முன் வருவதில்லை. அப்படியே முன்வந்தாலும் அவர்கள் தன்னை விட வாழ்க்கையில் உயர்ந்து விடக்கூடாது. இந்த இரண்டுமே எல்லோர் மனதிலும் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு பெண் உனக்கு உதவியை தானாக முன் வந்து செய்ய போகிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த உதவியை நாம் ஒரு நாளும் மறுக்க கூடாது. அந்த உதவியை வேண்டாம் என்று ஒரு பொழுதும் சொல்லிவிடக்கூடாது.
ஏன் இந்த ஒரு உதவி கூட உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அந்த அற்புதத்தை உனக்கு தரக்கூடிய உதவியாக இருக்கலாம். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை என் மூலமாக கேட்கின்ற இந்த நல்ல செய்தியினால் உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக மாற்றிவிட வேண்டும். உன் வாழ்க்கை எப்பொழுதுமே உன் வசமாக தெளிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்திலும் என்ன வேண்டுமானாலும் நடந்து விடலாம் என்று இந்த வாழ்க்கை உனக்கு பயம் காட்டிய பொழுதெல்லாம் நான் வாழ்ந்து காட்டுவேன் என்ற தைரியத்தோடு நின்ற பிள்ளை அல்லவா நீ. எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கின்ற குழந்தை அல்லவா நீ. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இனி உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டு உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நான் நடத்த முடிவு செய்கின்றேனோ அந்த விஷயத்திற்கு நீ கட்டுப்பட்டு என் பாதையில் வந்து கொண்டே இரு. ஏனென்றால் நான் எப்பொழுதுமே உனக்கு நல்ல பாதையை மட்டும்தான் காண்பித்து கொடுப்பேன். எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்ட பாதையில்தான் உன்னை வழிநடத்தி செல்வேன். எவ்வளவு எளிதில் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கும் என்றால் நிச்சயமாக எப்பொழுதுமே பல கட்டங்களையும் பல கஷ்டங்களையும் தாண்டித்தான் அது உனக்கு நடக்கும். ஒவ்வொரு அடிக்கும் பத்து அடி சறுக்கல் நிச்சயமாக உனக்கு உண்டு. இல்லை என்று ஒரு நாளும் நான் சொல்லவும் இல்லை, இனி மறுக்கவும் இல்லை. என் தங்கமே, நீ ஒவ்வொரு விடியலிலும் அம்மாவினுடைய அன்பை பெற்று இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாயானால் எதிர்பார்த்த மாற்றங்களும் எதிர்பாராத திருப்பங்களும் நிச்சயமாக உனக்கு நடக்கும். அம்மா எப்பொழுதும் உன் மீது அக்கறை கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த பொழுது நான் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றோ யாரோ செய்த விஷயங்களுக்காக இன்றும் பதற்றமடையாதே. அதுபோல என்றோ உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களுக்காக நீ இப்பொழுதும் மனதிற்குள் கலக்கம் கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, தவறுகளை உணராத பட்சத்தில்தான் அது உனக்கு பிரச்சனைகளாக இருக்கும். தவறுகளை உணர்ந்து வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கும் பொழுது நிச்சயமாக எதுவுமே உனக்கு பெரிதான காரியம் அல்ல. நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதை சரியெனும் பொழுது, நீ செய்கின்ற விஷயங்கள் சரியெனும் பொழுது யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். எதற்காக மற்றவர்களை பார்த்து என் குழந்தை பயப்பட வேண்டும்? எதற்காக அது நடக்குமோ இது நடக்குமோ என்று முன்கூட்டியே நீ கணிக்க வேண்டும். நான் உன்னோடு இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை செய்ய தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை இனிமேல் முதலில் பதறுவதை நிறுத்து, பயப்படுவதை நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற சந்தோஷங்களை எல்லாம் முழுமையாக அனுபவிக்க என் குழந்தை நீ தயாராகிவிடு. ஏனென்றால் இன்று உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற இந்த பெண் நிச்சயமாகவே அத்தனை சக்தி படைத்தவள். இவள் உனக்காக வருகிறாள் என்றால் அதை நிச்சயமாக நீ மறுக்கவும் முடியாது, மறுக்கவும் மாட்டாய். இவள் யாரென்று தெரிந்தால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு கண்கள் கலங்கித்தான் போகும். அப்பேற்பட்ட ஒரு பெண்ணா அம்மா சொல்வதை பார்த்தால் நமக்கே மிகவும் ஆர்வமாக இருக்கின்றதே, இவள் யாராக இருக்க முடியும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக நீ சொல்வது சரிதான். அப்பேற்பட்டவள்தான் அந்த பெண். என் பிள்ளையே, இன்று வளர்பிறை பஞ்சமியினுடைய விடியல் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தக்கூடிய அந்த பெண்ணானவள் உன் வராகி அம்மா என்னை அன்றி வேறு யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான ஒரு முக்கிய விஷயத்தை நடத்தி கொடுக்கின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ சந்தோஷமாகவும் மனநிறைவோடும் வாழப்போகின்றாய். யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் இனி நிலையில்லை என்பதனை புரிந்து கொண்டு நீ எதிர்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை வாழ்க்கையின் உயரத்திற்கு நிச்சயமாக அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு இருந்து உன்னை வாழ வைப்பவள் உன் தாயானவள். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்கும் நீ வருந்த வேண்டாம். தவறுகளையே நீ செய்திருந்தாலும் அதை திருந்தி உன் மனதிற்குள் தவறு என்று ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் யாருக்காகவும் நீ பயந்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் இன்று நடத்தப் போகின்ற பல நல்ல விஷயங்கள் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். நீ வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னாலும் அம்மா உன் வாழ்க்கையில் நடத்துவதை சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்காமல் வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். தாயின் அன்பு எத்தனை பெரியது என்பதனை என் குழந்தைக்கு இன்று நான் நிரூபித்து காட்டத்தான் போகின்றேன். எந்த இடத்தில் தடங்கள் வருகின்றதோ, எந்த இடத்தில் உனக்கு யோசனைகள் வருகின்றதோ, சட்டென்று இந்த வராகி என்னை அழைத்து பார். வஜ்ரகோஷம் என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு அந்த செயலை நல்லபடியாக செய்ய தொடங்கு. நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைத்தே தீரும். உன் மனது எதை நோக்கி இன்று வெற்றியை தேடுகின்றதோ அந்த வெற்றியை நான் உன் வசமாக்கி கொடுக்கின்றேன். அந்த வெற்றியை நான் உனக்கே சொந்தமாக்குகின்றேன். எக்காரணம் கொண்டும் எனி பிள்ளைக்கு வாழ்க்கையில் தடுமாற்றம் மட்டும் வந்துவிடக்கூடாது. நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கு, வெற்றி நிச்சயம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.